இந்திய நாடே ஏன் உலகமே வியக்கும் அளவிற்கு அரிய சாதனைகளை நாட்டுக்கு அர்ப்பணித்து, தன்னை முழுமையாக அர்ப்பணித்து இந்தியாவினுடைய வளர்ச்சிக்கு அயராது பாடுபட்டு வருகின்ற மரியாதைக்குரிய மாண்புமிகு இந்திய பிரதமர் நரேந்திர மோடிஜி அவர்களே, தமிழக முதல்வர் எடப்பாடி மரியாதைக்குரிய மாண்புமிகு எடப்பாடி பழனிசாமி அவர்களே, துணை முதல்வர் மாண்புமிகு பன்னீர்செல்வம் அவர்களே, மத்திய மாநில அமைச்சர்களே, நாடாளுமன்ற உறுப்பினர்களே, சட்டமன்ற உறுப்பினர்களே, தோழமை கட்சிகளை சார்ந்த பெருமைக்குரிய தலைவர்களே, இங்கே வெள்ளம் போல கூடியிருக்கின்ற வீரர்களே, வீராங்கனைகளே, பெரியோர்களே, தாய்மார்களே, பத்திரிகை தொலைக்காட்சி நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த நல்ல நேரத்திலே ஒரு அருமையான கூட்டணியை நம்முடைய முதல்வர் அவர்களும் துணை முதல்வர் அவர்களும் ஆழ்ந்து யோசித்து வெற்றிகரமான கூட்டணியை அமைத்திருக்கிறார்கள். இந்த கூட்டணி வெற்றி பெறவில்லை என்று சொன்னால் வேறு எந்த கூட்டணியும் வெற்றி பெற முடியாது. அப்படிப்பட்ட ஒரு அருமையான கூட்டணியை அமைத்திருக்கிறார்கள். இந்த நேரத்திலே அவர்களுக்கு என்னுடைய பாராட்டை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த கூட்டணி பாட்டாளி மக்கள் கட்சி இந்த கூட்டணியிலே இணைந்திருக்கிறது என்று சொன்னால் அதற்கு காரணம் தமிழகத்தினுடைய நலன்கள் பெருக வேண்டும், தமிழகத்தினுடைய உரிமைகள் மேலும் பெருக வேண்டும் மீட்டெடுக்கப்பட வேண்டும். அந்த வகையில்தான் பத்து அம்ச கோரிக்கைகளை நாங்கள் தமிழக முதல்வரிடம், துணை முதல்வரிடம் கொடுத்து இதை இதில் உங்களால் மாநில அரசால் செய்ய முடிந்தவற்றை செய்யுங்கள் என்று நாங்கள் கேட்டுக்கொண்டோம். மத்திய அரசு செய்ய வேண்டியவையும் அந்த பத்து அம்ச கோரிக்கைகளிலே இருக்கிறது. அவர்களையும் நாங்கள் தொடர்ந்து வற்புறுத்துவோம். அந்த வகையிலே அதிலே முதலாவதாக பத்து அம்ச கோரிக்கையிலே முதலாவதாக ஏழு தமிழர்களை விடுதலை செய்ய வேண்டும் என்ற அந்த கோரிக்கை, அதைத்தான் ஒரு கோரிக்கையாக நம்முடைய மாண்புமிகு பிரதமர் அவர்களிடம் இப்பொழுது நான் பேசுவதற்கு முன்னாலே அவரிடம் கொடுத்திருக்கின்றேன். நிச்சயம் அது நடைபெறும் என்று நாம் நம்புவோமாக. அடுத்தது, மாநிலங்களுக்கு உரிமைகள், ஜனநாயகம் தழைக்க வேண்டும் என்று சொன்னால் மாநிலங்களுக்கு அதிக அதிகாரம் வேண்டும். ஆனால் இப்பொழுது பார்த்தால் அப்படி இல்லை. நம்முடைய அரசியலமைப்பு சட்டத்திலே தொண்ணூற்றி ஏழு அதிகாரங்கள் மத்தியிலேயும் மாநிலங்களுக்கு அறுபத்தி ஆறு அதிகாரங்களும் பொதுப்பட்டியலிலே நாற்பத்தி ஏழு அதிகாரங்களும் இருக்கின்றன, இருந்தன. ஆனால் அவச அவசர நிலை பிரகடனப்படுத்தப்பட்ட போது மாநிலங்களிடையே இருந்த ஐந்து அதிகாரங்கள் கல்வி உட்பட மத்திய அரசு எடுத்துக்கொண்டது. மேலும் மூணு அதிகாரங்களை அவர்கள் மத்திய அரசு சேர்த்துக் கொண்டது. ஆக மாநிலங்கள் சவலை குலைகளாக அதிகாரமற்ற அளவிலே மாநிலங்கள் இருப்பதை இன்றைக்கு நாம் உணர்கிறோம். அந்த வகையிலே நம்முடைய பிரதமர், பாரத பிரதமர் அவர்கள் கோஆபரேட்டிவ் ஃபெடரலிசம் என்று அடிக்கடி சொல்வார்கள். கூட்டுறவு முறையிலான ஒரு கூட்டாட்சி அவர் அடிக்கடி சொல்வார்கள். அவருடைய கொள்கையும் அதுதான். அதைத்தான் இந்த நேரத்திலே நாங்கள் வலியுறுத்துகின்றோம். இன்னொரு கோரிக்கை, எட்டாவது அட்டவணையிலே சொல்லப்பட்டுகிற பதினெட்டு மொழிகள், தேசிய மொழிகள், இப்பொழுது அது இருபத்தி ரெண்டாக உயர்த்தப்பட்டிருக்கிறது. அதிலே தமிழையும் அலுவல் மொழியாக, மத்திய அலுவல் மொழியாக தமிழ் உட்பட இருபத்தி ரெண்டு தேசிய மொழிகளை அலுவல் மொழியாக ஆக்க வேண்டும் என்ற கோரிக்கை, இது நீண்ட நாள் கோரிக்கை. பிரதமர் வாஜ்பாய் அவர்களிடம், மறைந்த பிரதமர், முன்னாள் பிரதமர் வாஜ்பாய் அவர்களிடம் நாங்கள்.
ஆறாண்டு காலம் அந்த கூட்டணியில் இருந்தோம். என் மேல் மிகவும் பிரியமாக இருப்பார். அப்படி இருந்த பொழுது நாங்கள் ஒரு மாநாடு நடத்தினோம். சென்னையிலிருந்து, தமிழகத்திலிருந்து சுமார் இரண்டு ரயில்களிலே அங்கே அழைத்து சென்று ஒரு பதினெட்டு தேசிய மொழிகளையும் ஆட்சி மொழியாக்க வேண்டும் அந்த மாநாடு. அது மிக முக்கியமானது. பதினெட்டு மொழிகளிலே அந்த அழைப்பிதழ்களை நாங்கள் அச்சிட்டோம். அதை பார்த்து அப்பொழுது இருந்த பிரதமர் வாஜ்பாய் அவர்கள், மறைந்த வாஜ்பாய் அவர்கள் வியந்து போனார். பதினெட்டு மொழிகளிலா என்று ஆச்சரியப்பட்டார். அந்த வகையிலே இப்பொழுது நம்முடைய பாரத பிரதமர் அவர்களை கேட்டுக்கொள்கின்றோம், தமிழ் உட்பட இருபத்தி ரெண்டு தேசிய மொழிகளை ஆட்சி மொழியாக, அலுவல் மொழியாக ஆக்குங்கள் என்று இந்த நேரத்தில் கோரிக்கை வைக்கின்றோம். அடுத்தது நீட் தேர்வு. இந்த நீட் தேர்வுக்கு இரண்டு முறை இங்கே சட்டமன்றத்திலே தீர்மானம் நிறைவேற்றியும் கூட அதற்காக குடியரசுத் தலைவருடைய ஒப்புதல் கிடைக்கவில்லை. அந்த வகையிலே இங்கே ஏழை கிராமப்புற மாணவர்கள் பெரிதும் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். அதனால் அந்த பிரச்சனையும் இந்த நேரத்தில் சொல்ல விரும்புகின்றேன். அதே போன்று காவிரி பாசன மாவட்டங்கள் இன்றைக்கு பெரிய ஆபத்தில் காத்து காத்து கொண்டிருக்கிறது. அதனாலே அதை ஹைட்ரோ கார்பன் திட்டம், எரிவாயு பாறை வழி திட்டம் என்று பல்வேறு திட்டங்களை அங்கே கொண்டு வந்து அந்த காவிரி பாச காவிரி பாசன மாவட்டங்களை மரலாக்கும் தன் தன்மைக்கு கொண்டு வர இருக்கின்றார்கள். அதனாலே அதை காவிரி பாசன மாவட்டங்களை பாதுகாக்கப்பட்ட மண்டலமாக அதை அமைக்க வேண்டும். அதற்கு மத்திய அரசும் மாநில அரசும் துணை நிற்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்கின்றேன். அந்த வகையிலே இன்றைக்கு இளைஞர்கள், இளைஞர் சக்தி என்பது அளவிட முடியாத சக்தி, அளவிட முடியாத சக்தி, டெமோ டெமோகிராபிக் டிவிடெண்ட் என்று சொல்வார்கள். இதில் இளைஞர் சக்தி நாற்பது விழுக்காடு இந்திய மக்கள் தொகையிலே. இவர்கள் இன்றைக்கு அரசியலை ஆராய்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு நல்ல வழிகாட்ட வேண்டும், நல்ல படிப்பை கொடுக்க வேண்டும், வேலை வாய்ப்பை உருவாக்க வேண்டும். அந்த வகையிலே அந்த அந்த வகையிலே இளைஞர்களை நல்வழிப்படுத்துகின்ற அந்த வேலையும் நாற்பது விழுக்காடாக இருக்கின்ற அந்த இளைஞர்களுக்கு நல்வழிப்படுத்துகின்ற, நல்ல கல்வியை கொடுக்கின்ற, வேலை வாய்ப்பை கொடுக்கின்ற திட்டங்களையும் பிரதமர் அவர்களும் நீங்கள் தமிழக முதல்வர் அவர்களும் இணைந்து செய்ய வேண்டும் என்று இந்த நேரத்தில் கேட்டுக்கொண்டு எனக்கு பேச வாய்ப்பளித்த அனைவருக்கும் இந்த நேரத்தில் நன்றி கூறி முடிக்கின்றேன். அதே நேரத்தில் இந்த கூட்டணி நாற்பது நாற்பது புதுச்சேரி உள்ளிட்ட நாற்பது தொகுதிகளையும் வெற்றி பெறப் போகிறது, மிகப்பெரிய வெற்றியை அடையப் போகிறது. அது மட்டுமல்ல, இருபத்தி ஒன்பது சட்டமன்ற தொகுதிகளையும் நாம் கைப்பற்றப் போகிறோம் இந்த கூட்டணி. அதனாலே அதற்காக கைகோர்த்து கொண்டு அயராது பாடுபட போகின்ற வீரர்களே, வீராங்கனைகளே, உங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை கூறி பாரத பிரதமர் அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களையும் தமிழக முதல்வர் துணை முதல்வர் அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களையும் கூறி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.